நீங்க துபாயில இருக்கீங்களா? உங்களுக்கான ஒரு ஷாக்கிங்கான விஷயம் தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க அபராதம் செலுத்தலைனா கூட அங்க இருக்கக்கூடிய குடியிருப்பு நிலையை நீங்க இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அப்படி ஒரு விஷயம் தான் இப்போ துபாயில நிலவுகிட்டு இருக்கு. என்ன நடந்திருக்கு, எதனால இப்படி ஒரு விஷயம், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். துபாயில மற்ற நிறைய நாடுகளை சேர்ந்த மக்கள் வந்து வசிச்சுட்டு இருக்காங்க. அங்க படிக்கிறதுக்காகவும் அங்க வேலைக்காகவும் நிறைய பர்பஸ்க்காக நிறைய வெளிநாடுகளை சேர்ந்த மக்கள் வந்து அங்க குடியிருந்துகிட்டும் இருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு எடுத்துட்டு வந்துட்டே இருக்காங்க. குறிப்பா மற்ற வெளிநாடுகளோட பார்க்கும்போது அமெரிக்கா, கனடா, யூகேன்னு நிறைய பார்க்கும்போது இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அவங்களுடைய விசா கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது தலை சுத்துற அளவுக்கு இருக்கு. அவ்வளோ கண்டிஷன்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லா நாடுகளும் இப்போ ஒவ்வொரு விஷயங்கள்ல வந்து ஸ்ட்ரிக்டா மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய குடியிருப்பு விசா நிலை எப்பனாலும் பறிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அப்படி ஒரு விஷயம் தான் துபாயில நடந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க ஒரு சும்மா ஒரு சாதாரணமா போக்குவரத்து மீறல்களுக்காகவோ இல்ல வேற ஏதாவது ஒரு காரணங்களுக்காக போக்குவரத்து ரிலேட்டடா உங்களுக்கு அபராதம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த அபராதங்கள் நீங்க செலுத்தல அப்படின்னா உங்களுடைய குடியிருப்பு நிலை அப்படின்றது இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. சோ இந்த ஒரு விஷயத்தை யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, துபாயில இருக்கக்கூடிய பொது குடியிருப்பு மற்றும் வெளிநாட்டினர் விவகாரத்துறை இயக்குநரத்தை சேர்ந்த ஜெனரல் முகமது அகமது அல் மரி அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்குனர் ஒரு செய்தியாளர் சந்திப்பின் போது இந்த ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. சோ இங்க துபாயில இருக்கக்கூடிய எந்த நாட்டை சேர்ந்தவர்களா இருந்தாலும் சரி, அவங்க இங்க குடியிருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல இங்க இருக்கக்கூடிய சட்ட திட்டங்கள் எல்லாத்தையுமே அவங்க ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணல அப்படின்ற பட்சத்துல நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து எல்லாரையும் ஒரு பெரிய ஆச்சரியத்துல ஏற்படுத்தியிருந்தது அப்படின்னே சொல்லலாம். அவங்களுடைய போக்குவரத்து அபராதங்கள் வந்து அவங்க செலுத்தல அப்படின்னா கூட அவங்களுடைய குடியிருப்பு விசாக்கள் வந்து மறுபடியும் புதுப்பிக்க முடியாத நிலையை எட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இங்க சொல்லியிருக்காங்க. சோ அது மட்டும் இல்லாம அவங்களுடைய போக்குவரத்து அபராதங்கள் அப்படின்றது அதிகமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா கூட திருப்பி கொடுக்கலாம், அதுக்கான ஒரு வழிகளையும் நாங்க செஞ்சு கொடுக்கிறோம். ஆனா அபராதங்கள் அவங்க செலுத்தியே ஆகணும், அபராதங்கள் தாண்டி அவங்க அங்க இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தான் அவரு முன் வச்சிருக்காரு. சட்டத்திட்டங்கள் அப்படின்னு வரும்போது துபாய் மட்டும் கிடையாது, அமெரிக்கா மட்டும் கிடையாது, எந்த ஒரு நாடா இருந்தாலும் அந்த நாடுகளுக்கு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கும், அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயம். சோ அப்படி ஃபாலோ பண்ணல அப்படின்ற பட்சத்துல அங்க இருந்து ஒரு ஆக்ஷன் எடுக்கதான் செய்வாங்க. சோ இது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சதுதான். ஆனா போக்குவரத்து அபராதங்கள் கூட செலுத்தல அப்படின்னா அதுக்காகவும் உங்களுடைய குடியிருப்பு விசா நிலை வந்து இலக்கு நேரிடும், மறுபடியும் புதுப்பிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் தான் இப்போ அங்க இருக்கக்கூடிய மக்களை ஒரு பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்க ஒரு நல்ல முறையில ஒரு நல்ல வாழ்க்கையை துபாயில வாழணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா எங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காகவும் நாங்க சொல்றது எல்லாத்தையுமே நீங்க கடைபிடித்துதான் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. சோ அதன்படிதான் இந்த போக்குவரத்து அபராதங்களையும் நீங்க செலுத்தணும். செலுத்தாத பட்சத்துல நீங்க இப்படி ஒரு விஷயத்தை தான் எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்றதையுமே ரொம்ப திட்டவட்டமா அவரு தெரிவிச்சிருக்காரு.